இந்த ஐம்பது டவர் வந்து மொத்தம் வந்து நாற்பது இன்ட்டு ஐம்பது, அதாவது ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இதை அமைச்சிருக்கேன். இந்த அமைக்கிறதுக்கு உண்டான ஆரம்பகட்ட செலவு மட்டும்தான். இப்போ பாருங்கள், இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது இதுக்கு வந்து ரொம்ப ஈஸி. ஒரு வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே எல்லா வேலையும் முடிச்சிடலாம். இதில் போட்டிருக்கிறது வந்து கால் ஏக்கராவில் வந்து என்ன ஈல்டு எடுக்க முடியுமோ அதை வந்து இந்த ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இதில் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இல்லை, இது ஒரு கிலோ நாம் வந்து ஒரு ஃபேமிலிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் மறுபடியும் மார்க்கெட்டில் போய் கத்திரிக்காய் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. மழை பெஞ்சதுனால தக்காளி பூரா அழுக ஆரம்பிக்கும். இதில் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ இது வந்தாலும் அடுத்த பத்தாவது நிமிஷம் வந்து எல்லா வாட்டியும் தண்ணி கீழே போயிடும். அந்த மழை காலத்தில் தான் இதில் வந்து விளைச்சல் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதையுமே உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டுவேன். இந்த வெர்டிக்கல் ஃபார்மிங் பொறுத்த வரைக்கும் இந்த குத்துச்செடிகள் எல்லாமே வைக்கலாம். அதாவது Pasumai Vikatan நேயர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஏற்கனவே உங்களுக்கு வந்து Terrace Garden மொட்டை மாடியில் எப்படி வெர்டிக்கல் ஃபார்மிங் அமைக்கிறது, அடுக்குமுறை விவசாயம் பண்ணுறது அப்படின்னு அதில் சொல்லியிருந்தேன். மறுபடியும் வந்து அதில் வந்து ஈல்டு எடுத்தோடனே நான் வந்து உங்களுக்கு அதை திரும்ப போடுறதான்னு சொல்லியிருந்தேன். தவிர்க்க முடியாத காரணத்தினால அது வந்து போட முடியல. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அது வந்து இப்போ அடித்த பெரிய காற்றுல அந்த முதல் முயற்சியான அந்த Terrace Garden அப்படியே சாஞ்சிருச்சு. இப்போ வந்து அடுத்து வந்து அது சாயாத மாதிரி வடிவமைச்சு இப்போ சரியாக கரெக்டாக பண்ணிட்டோம். இப்போ அதை வந்து மொட்டை மாடியில் இறக்கு பண்ணிகிட்ருக்கோம். அது வந்து ஈல்டு எடுத்த உடனே உங்களுக்கு அது வந்து அது தனி வீடியோவாக நான் கொடுக்குறேன். அப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன், இப்போ வந்து அது வந்து மூணு அமைப்பாக நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னு சொன்னால், மொட்டை மாடி, அடுத்து வந்து பேக்யார்டு அப்படிங்கிற புறக்கடை வெர்டிக்கல் ஃபார்மிங் வளர்த்துறது, அடுத்து வந்து பெரிய விவசாய பண்ணையில் வளர்த்துறது. இந்த மூணுமே இப்போ என்னுடைய தோட்டத்தில் தனித்தனியாக நான் போட்டு வச்சுருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் வந்து பேக்யார்டு. புறக்கடையில் எப்படி வந்து வெர்டிக்கல் ஃபார்மிங் அமைக்கலாம் அப்படிங்கிறத அமைச்சு உங்களுக்கு வந்து இப்போ ஈல்டு எடுக்கிற அளவுக்கு வந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதெல்லாம் போட்டு அமைச்சு பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், தக்காளி எல்லாம் வந்துருச்சு பார்க்குறீங்க. அதான் நானும் ஃபஸ்ட்டு ஈல்டு எடுக்கிறேன். டெஸ்ட் பண்ணி எல்லாமே நல்லா வருதுன்னு தெரிஞ்சிட்டு அப்புறம் தான் இதை வடிவமைச்சேன். இப்போ வந்து இதில் வந்து நான் எதுவுமே செய்யலை. நேச்சுரலாக இது மாதிரி நான் வந்து வெர்மி கம்போஸ்ட், கோகோ பீட்டு, கொஞ்சம் மண், இது மட்டும் தான் பயன்படுத்தியிருக்கேன். இதை போட்டு நான் சாதாரணமாக எல்லாம் வளர்த்துற மாதிரி தான், தொட்டியில் வளர்த்துற மாதிரி தான் இதை வளர்த்திருக்கேன். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்படி போட்டு வளர்த்துறப்போ இது எப்படி வளருது, அப்புறம் வந்து இதில் வந்து என்னென்ன டிசீஸ் அட்டாக் ஆகுது, மறுபடியும் இது ஈல்டு எப்படி கிடைக்குது, மாட்டு தொழு உரம், ஆட்டு உரம், இதையெல்லாம் வந்து மக்க வச்சு மறுபடியும் வந்து அசோஸ் பயிரெல்லாம் இதெல்லாம் கொடுத்து ஊற்றம் வைத்தி ஒவ்வொரு ரேக்லேயும் லோட் பண்ணியிருக்கேன். இப்போ அதில் வந்து செடி தான் நீங்கள் பார்க்குறீங்க. பாருங்கள், இதில் வந்து காய் நல்லாவே பிடிச்சி வந்திருக்குது. இப்போ வந்து இதில் வந்து நோய் தாக்குது.
எந்த விதமான நோய் தாக்குது அப்படிங்கிறது இந்த டெஸ்ட்டில் நான் வந்து கம்ப்ளீட்டாக அனலைஸ் பண்ணிடுவேன். அடுத்த டெஸ்ட்டில் வந்து கம்ப்ளீட்டாக பூச்சி விரட்டையும் முன்கூட்டியே பயன்படுத்தி இந்த டிசீஸ் வராத மாதிரி நாங்கள் வந்து இதை தடுத்துருவோம். சாதாரணமாக நிலத்தில் வைக்கிறக்கும் இப்போ இந்த வெர்டிகல் ஃபார்மிங்கில் வைக்கிறக்கும் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இதில் வந்து பாருங்கள் நாலு ரேக் இருக்குது. ஒவ்வொரு ரேக்லேயும் நாலு நாலு செடி இருக்குது. அப்போ வந்து பதினாறு செடி ஆச்சு. இதில் வந்து டோட்டலாக வந்து ஐம்பது டவர் இருக்குது. இந்த ஐம்பது டவர் வந்து மொத்தம் வந்து நாற்பது இன்ட்டு ஐம்பது, அதாவது ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இதை அமைச்சிருக்கேன். இந்த அமைக்கிறதுக்கு உண்டான ஆரம்பகட்ட செலவு மட்டும்தான். இது பண்ணிட்டேன் அப்படின்னா இதில் வந்து பாருங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வச்சுருக்கேன். தண்ணியை வந்து பம்ப் பண்ணிச்சுன்னா பாருங்கள் மேலே லோட் ஆகும். தண்ணி வாட்டுக்கு ஒன் பை ஒன்னாக ஒவ்வொரு ரேக்லேயும் வடிஞ்சு ஃபைனலாக கலெக்ட் ஆகி பாருங்கள் பைப் வழியாக போய் கலெக்ஷன் டேங்கு போயிடும். அதனால் வந்து இதில் ஒரு சொட்டு கூட வந்து தண்ணி வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி வந்து சத்துக்களும் எந்த சூழ்நிலையும் விரயம் ஆகாது. இப்போ பாருங்கள் இதில் வந்து ஸ்ப்ரே பண்ணுறது இதுக்கு வந்து ரொம்ப ஈஸி. ஒரு வித்தின் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே எந்த வேலையும் முடிச்சிடலாம். இதில் போட்டிருக்கிறது வந்து கால் ஏக்கராவில் வந்து என்ன ஈல்டு எடுக்க முடியுமோ அதை வந்து இந்த ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் இதில் வந்து ஈஸியாக எடுத்துக்கலாம். இது வந்து வருஷம் முழுக்க நம்ம வந்து இதில் ஈல்டு எடுத்துகிட்டே இருக்கலாம். இதில் வந்து என்ன அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த சிஸ்டத்தில் வந்து இப்போ சாதாரணமாக வந்து ஒரு நர்சரியில் வந்து விதை வைப்பாங்க, அது செடி முளைச்சோடனே நாற்று விட்டுருவாங்க. ஆனால் இந்த சிஸ்டத்தில் வந்து ரெண்டு நர்சரி வரும். நீங்கள் கவனத்தில் வச்சுக்கணும், ரெண்டு நர்சரி வரும். ஒன்று வந்து பேபி நர்சரி, இன்னொன்று வந்து மிடில் நர்சரி அப்படின்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்கோம். பேபி நர்சரியில் நாங்கள் வந்து செடியை வளர்த்திட்டு அந்த மிடில் நர்சரியில் வந்து தக்காளி இருக்குது அப்படின்னா இது வந்து ஐம்பதாவது நாள் பூ பூ எடுக்குது அப்படின்னா நாற்பதாவது நாள் வந்து நாற்பது நாள் வரைக்கும் நர்சரியிலே வளர்த்திடுவோம். வளர்த்திட்டு அதை அப்படியே கொண்டாந்து இதில் லோட் பண்ணிடுவோம். அடுத்த ஐம்பதாவது நாள் வந்து இது பூ எடுத்து அறுபதாம் நாள் நீ எல்லாம் காய்க்கு வந்துடும். பாருங்கள், அப்படி வந்தால் தான் இது எல்லாமே. அப்போது இப்படி வர்றப்போ இது வந்து எவ்வளோ ஈல்டு இப்போ ரெண்டு மாதம் கொடுக்கலாம். கண்டினியூவாக ஈல்டு கொடுக்குறப்போ ஈல்டு எடுத்துகிட்டே இருப்போம். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் ஈல்டு குறைய ஆரம்பிக்கும். அந்த ஈல்டு குறையிறத வந்து நாங்கள் கால்குலேட் பண்ணி அந்த மிடில் நர்சரி இருக்கிற நல்லா வளர்ந்த செடியை இதை கொண்டாந்து வச்சுருவோம். அப்போ வந்து இது வந்து கண்டினியூ ப்ராசஸ். இதில் வந்து வருஷம் முழுக்க எடுத்துகிட்டே இருக்கலாம். பாருங்கள், இந்த வெர்டிகல் ஃபார்மிங் சிஸ்டத்தில் பாருங்கள் கத்திரிக்காயோடு வந்திருக்கு. பாருங்கள், கத்திரிக்காய் கொஞ்சம் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், இதுதான் கத்திரிக்காய். ஒரு கத்திரிக்காய் சாப்பிட்டா வந்து என்னென்ன சத்துக்கள் இருக்கும் அப்படின்னு படிச்சிருப்பீங்க. அதெல்லாம் வந்து ஆர்கானிக்கில் விளைஞ்ச கத்திரிக்காயிலிருந்து தான் அவங்க எடுத்து சொல்கிறாங்க. ஆர்கானிக்கில் விளைஞ்ச கத்திரிக்காயில் தான் இந்த சத்தெல்லாம் இருக்குது. இன்ஆர்கானிக்கில் வளர்ந்து நீங்கள் பெஸ்ட் அடித்த கத்திரிக்காயில் வந்து அந்த நிச்சயமாக அந்த சத்தும் கிடையாது. அது வந்து உடம்புல பாய்சன் தான் உருவாக்கும். இது வந்து நூறு பர்சன்ட் ஆரோக்கியமான கத்திரி தான் என் கையில் இருக்கிறது. இதனுடைய சுவை சாப்பிட்டாங்கன்னா அப்போ தான் அதனுடைய சுவையே தெரியும். அதனால் வந்து இதில் விற்பனை வாய்ப்பை பற்றி கவலைப்படணுங்கிற அவசியமே இல்லை. இது ஒரு கிலோ நாம் வந்து ஒரு ஃபேமிலிக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து எந்த ஒரு சூழ்நிலையிலும் மறுபடியும் மார்க்கெட்டில் போய் கத்திரிக்காய் வாங்குறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவ்வளவு சுவை மிகுந்த கத்திரிக்காயாக இது இருக்கும். இது பாருங்கள், நாட்டு வெண்டை பாருங்கள், நூறு பர்சன்ட் ஆர்கானிக்கு.
இது அப்படியே பச்சையாக சாப்பிட வேண்டியதுதான். இந்த இதனுடைய சுவையே அலாதியானது. இதில் பண்ணுற எந்த ஒரு சமையலும் நிச்சயமாக சமையலறையில் மிகப்பெரிய வரவேற்பு அடையும். அதே மாதிரி தான் பாருங்கள், தக்காளி எல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எல்லாம் பொறிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபுல்லாக வர ஆரம்பிச்சிருச்சு. எதுவுமே பண்ணல நான், நேச்சுரலாக நம்ம போட்டிருக்கோம். எப்படி வருது அப்படிங்கிற மட்டும் தான் டெஸ்ட்டுக்காக எடுத்து பண்ணியிருக்கேன். அடுத்தெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் லேப் டெஸ்ட் தான். லேப் டெஸ்ட் பண்ணி என்னென்ன சத்துக்கள் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா கொடுக்கணும், அப்புறம் வந்து பெஸ்டிசைடு, அதாவது வந்து பூச்சி விரட்டி வந்து எப்போ முன்னாடி அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த கட்டத்தில் எல்லாம் நாங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இன்னும் விளைச்சல் வந்து ஜாஸ்தி எடுப்போம். இப்போ இதில் இதில் பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து ஒரு தக்காளி செடியிலேருந்து ஒரு கிலோ கிடச்ச போதும். ஏன்னா இதில் வந்து எட்நூறு செடி இருக்குது, எட்நூறு கிலோ ஆச்சு. இந்த ஒரு ஈல்டு எட்நூறு கிலோ கிடைச்சா எனக்கு மிகப்பெரிய லாபம் தான். இது ஒரு வாரத்துக்கு கிட்டத்தட்ட எனக்கு மூணு லட்ச ரூபா செலவாயிருச்சு. இது வந்து நான் வந்து ஒன் இயர்லேயே எடுத்துரும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், எப்படி இருந்தாலும் மழை காலத்தில் வந்து தக்காளியினுடைய விளைச்சல் வந்து ரொம்ப ரொம்ப பாதிக்கப்படும். ஏன்னா மழை பெஞ்சதுனால தக்காளி பூரா அழுக ஆரம்பிக்கும். இதில் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை. எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ இது வந்தாலும் அடுத்த பத்தாவது நிமிஷம் வந்து எல்லா வாட்டியும் தண்ணி கீழே போயிடும். ஈரம் மட்டும்தான் அதில் இருக்கும். அதனால் வந்து இதில் வந்து அந்த மழை காலத்தில் தான் இதில் வந்து விளைச்சல் வந்து ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் நம்புகிறேன். அதையுமே உங்களுக்கு வீடியோவாக எடுத்து காட்டுவேன். இந்த வெர்டிக்கல் ஃபார்மிங் பொறுத்த வரைக்கும் இந்த குத்துச்செடிகள் எல்லாமே வைக்கலாம். அதாவது தக்காளி, கத்தரி, வெண்டை, அப்புறம் வந்து அவரை, கொத்தவரை, பீன்ஸு, அப்புறம் வந்து கேரட்டு, முள்ளங்கி, பீட்ரூட்டு, காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு, இது எல்லாமே, உருளைக்கிழங்கு, இது எல்லாமே இதுக்குள்ளே வைக்கலாம். கிழங்கு வகை இதுலேயும் வைக்கலாம், எல்லாமே இதுக்குள்ளே வைக்கலாம். இதில் வந்து நாங்கள் என்ன மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கோகோ பீட் வந்து ஃபார்ட்டி பர்சன்ட்டு, அப்புறம் வந்து வெர்மி கம்போஸ்ட் ஃபார்ட்டி பர்சன்ட்டு, ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் சாயில் இதுக்குள்ளே மிக்ஸ் பண்ணுறோம். இது இதில் வந்து விதையை பொறுத்த வரைக்கும் நீங்களே கலெக்ட் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையுமே கிடையாது. ஒரு தடவை தான் இதில் வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறோம் பண்ணுறோம். இதில் வந்து மறுபடியெல்லாம் மண்ணெல்லாம் எந்த இதுவும் மாற்ற தேவையில்லை. இந்த மற்ற அந்த மண்ணெல்லாம் நீங்கள் வந்து கண்டினியூவாக பல வருடங்களுக்கு அப்படியே கண்டினியூவாக யூஸ் பண்ணிட்டே இருக்கலாம். இந்த பாலி ஷீட்டுங்கிறது வந்து இப்போ புதுசாக வந்துருக்குது. இந்த பாலி ஷீட்டுங்கிறது வந்து கிட்டத்தட்ட அவங்களே வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் வரும்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இதை பற்றி பயப்படணுங்கிற அவசியமே இல்லை. குரோ பேக்கு எந்த பாதிப்பும் வரையாது. கிட்டத்தட்ட வந்து இது வந்து பத்துலேருந்து பதினஞ்சு வருஷம் வரைக்கும் இதை பயன்படுத்திகிட்டே இருக்கலாம். இந்த சாயில் மீடியா உள்ளே போடுற மீடியா வந்து ஒரு தடவை போட்டால் அவ்வளோதான். இதில் வந்து சத்துக்களை வந்து நம்ம வந்து இன்புட் பண்ணிவிட்டு அது திரும்ப வந்து கலெக்ஷன் டேங்க் போய் அங்கேருந்து மறுபடியும் என்ரிச் ஆகி தான் உள்ளே வருது. சத்தை தக்க வைக்கிற மீடியா தான் இது உள்ளே இருக்கிறது. அதனால் இதை வந்து மாற்றணுங்கிற அவசியமே கிடையாது. அதனால் வந்து ஈல்டு வந்து ஒவ்வொரு டைமும் வந்து நம்ம வந்து இதை வந்து நல்லாவே எடுத்துகிட்டே இருக்கலாம். இப்படி போடுற பட்சத்தில் என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு இந்த ஒன் ஆர் டூ இயர்ஸில் கம்ப்ளீட்டாக தமிழ்நாடு முழுக்க நூறு பர்சன்ட் வந்து ஆர்கானிக் காய்கறி தான் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்டுக்கு நம்ம வந்துடலாம். நிச்சயமாக வந்து ஒரு ஆரோக்கியம் ஆரோக்கியமான சமுதாயம் இந்த இதில் உருவாகும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.